திமுக,அதிமுக இரண்டு கட்சிகளுக்கும் மக்கள் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் மக்களை ஆள வேண்டும் என்ற எண்ணமே உள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டத்தில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், முன்னூறு டிஎம்சி தண்ணீருக்காக தமிழகம் அண்டை மாநிலங்களில் கையேந்துவதாக தெரிவித்தார். ஆனால் இரண்டாயிரத்து ஐநூறு டிஎம்சி தண்ணீரை வீணாக கடலில் கலப்பதாக சீமான் கூறினார். தமிழகத்தில் வறுமை மற்றும் துயரம் ஏற்பட திமுக தலைவர் Karunanidhi தான் காரணம் என சீமான் குற்றம் சாட்டினார்.
அதிகபட்சம் நூத்தி ஐம்பது, இருநூறு, முந்நூறு டிஎம்சி தண்ணிக்கு போய் மற்ற மாநிலங்கள்ல நிற்கிறோம். இரண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணியை கடல்ல கலக்க விடுறோம். அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை சேமிக்கிறதுக்கு என்ன வேலை திட்டம் இந்த நாட்டில் நடந்திருக்கு இந்த ஐம்பது ஆண்டுகள்ல? பிரச்சனையே கிடையாது. தமிழர்களை, இந்த இன மக்களை, இந்த நாட்டு மக்களை ஆளணுங்கிற கனவுதான் ஐயா கலைஞருக்கும் அம்மையார் Jayalalitha வுக்கும் இருக்கே ஒழிய, இந்த இன மக்கள், இந்த நாட்டு மக்கள், தமிழர்கள் எல்லாரும் போல வாழ வேண்டும் என்ற கனவு இவர்களுக்கு அறவே கிடையாது.